எங்கள் சேனலுடைய சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணி send me all notification click பண்ணி சேவ் பண்ணுங்கள்.
சிக்ஸ் பேக் மோகமும் ஆபத்தான உண்மைகளும்! இன்றைய இளைஞர்கள் மத்தியில் சிக்ஸ் பேக் மோகம் அதிகமாக உள்ளது. நடிகர்கள், மாடல்களை பார்த்து தாங்களும் சிக்ஸ் என்று சிக்ஸ் பேக் பெற வேண்டும் என்று விரும்புகின்றனர். ஆனால் அதற்கு முன் சில விஷயங்களை தெரிந்து கொள்வது நல்லது. சிக்ஸ் பேக் வைத்துக் கொள்ள முயல்பவர்கள் உடலில் உள்ள கொழுப்பை தொண்ணூ ஒன்பது சதவிகித அளவுக்கும், நீர் அளவை நாற்பது சதவீதம் அளவுக்கும் குறைத்தே ஆக வேண்டும். மேலும் புரத சத்தை மட்டும் அதிகம் எடுத்துக் கொள்வதால் கல்லீரல், சிறுநீரகம் இரண்டும் பாதிப்புக்கு உள்ளாகும் அபாயம் அதிகம். அதிக அளவு உடற்பயிற்சி செய்வதால் உடலில் வெப்பம் அதிகரிக்கும். மாவு சத்து, பால் பொருள்களை தவிர்ப்பதால் உணவின் விகிதாசாரம் மாறுபட்டு மயக்கத்திற்கு உள்ளாக நேரிடலாம். தலைமுடி உதிர்தல், மலச்சிக்கல் பிரச்சனைகளை ஏற்படக்கூடும். இரத்த அழுத்தம் அதிகரிக்கும். சிக்ஸ் பேக்கை பாதியிலேயே நிறுத்துபவர்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடும். நம் உடலுக்கு ஏற்ற வகையில் இல்லாமல் அதிக அளவு எடை தூக்குவதால் கால்கள், இடுப்புகளில் உள்ள தசைகளில் வலி ஏற்படும். தொடர்ந்து இது போன்று செய்பவர்களுக்கு இந்த வலி நிரந்தரமாகலாம். எனவே சிக்ஸ் பேக்குக்கு ஆசைப்படும் இளைஞர்கள் தகுந்த ஆலோசனைகள், ஆரோக்கிய உணவுகளுடன் இம்முயற்சியில் இறங்குவது உத்தமம். மீண்டும் இச்சேனலை பற்றி தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.